Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கிருபையினால நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. என்ன வாக்குத்தத்தம் நினைக்கிறீங்களா? அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் ஆண்டவர் என்ன செய்யறாரா? மடங்கடித்து வெட்டுவேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, நமக்கு விரோதமாக சத்ருன்னு நம்ம மனுஷர்கள் தான் நினைக்காதீங்க. அந்த மனுஷர்களுக்கு உள்ள கிரியை செய்யற பொல்லாத ஆவிகள். அல்லேலூயா. வலு சர்ப்பத்தின் ஆவிகள், வேதனை விட்டுங்கிற ஆவிகள், கோபத்தின் அக்கினி விட்டுகிற ஆவிகள், வாதையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், பல ஆவிகள் இருக்குது. அன்பு தேவப்பிள்ளையே, இந்த புதிய மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ஆண்டவர் என்ன சொல்றாரு? திரும்பி அந்த வாக்குத்தத்த வசனத்தை வாசிங்க. அல்லேலூயா. அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக நீங்க என்னென்ன வேலை செய்யறீங்களோ அதுக்கு விரோதமாக யாரெல்லாம் சத்துருக்களா வருகிறாங்களோ அவங்களெல்லாம் மடங்கடிக்கிறாரு. அல்லேலூயா. மடங்கடிக்கிற அந்த ஓட்டை விரட்டி அடிக்கிறாரு. அல்லேலூயா. அவங்கள அப்படியே அப்படி மலை போல எழும்பி வருவாங்களா, அங்க அப்படியே அப்படியே பணிஞ்சு போகிற வைக்கிறாரு உங்க முன்பாக. அல்லேலூயா. அதே போல எதுக்கும் கவலைப்படாதீங்க. இயேசு என்ன செய்யறாரு? மடங்கடிக்கப்படுகிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு விரோதமா அனுப்புற எல்லா சூழ்நிலையும் மடங்கடிக்க பண்ணுகிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம். நம்மள இத மடங்கடி அவர் என்ன செய்யறாரு? நம்ம சத்துருக்களை மடங்கடித்து அவனை வெட்டுவேன்னு சொல்ற. வெட்டுவேன்னா வெட்டி கொள்றது இல்ல, அப்படி இல்ல, அந்த சூழ்நிலையை மாற்றுவேன். ஆனா ஆண்டவர் செய்தாலும் செய்வாரு. ஏன் தெரியுமா? ஆண்டவர் வந்து செங்கடல்ல பாருங்க, ஆண்டவர் முப்பது லட்சம் ஜனங்களை கொல்லதுக்கு கடலுக்கு உள்ள கூட சத்துரு நுழைஞ்சிட்டான். ஆனா முப்பது லட்சம் ஜனங்களை ஆண்டவர் அந்த பாருங்க, செங்கடல் யாராச்சும் ஒரு ஆத்த கூட ரெண்டா படிக்க முடியாது. ஆனா செங்கடல ரெண்டா பிளந்து முப்பது லட்சம் ஜனங்களை ஆண்டவர் உள்ள கொண்டு போய் அக்கறைக்கு கொண்டு போகும்போது நடு கடல் வர சத்துருக்கள் ஜனங்கள், எதிர் ஜனங்கள் வராங்க. அவங்க இவங்களுக்குள்ள வராங்க. எத்தனை பேர் வந்திருப்பாங்க? இவங்க முப்பது லட்சம் பேருன்னா ஒரு பத்து லட்சம் பேர் வந்துருவாங்க. ஆண்டவர் பத்து லட்சம் ஜனங்களை சங்காரம் பண்றாரு. எப்படி பத்து லட்சம் ஜனங்களை ஆண்டவர் பிரியமில்லாத ஜனங்களை பத்து லட்சம் ஜனங்களை தண்ணீர்லயே மூழ்கடிக்க போல கொள்ளுறாரு. தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இந்த உலகத்துல ஒரு ஆளை வெட்டு வெட்டி கொள்றதோ மருந்து வச்சு கொள்றதோ இப்படி பல விதத்துல இருக்கிற அடிச்சு கொள்றதோ இதெல்லாம் ஒரு பெரிய கொலைன்னு சொல்ல முடியாது. ஆனா நீர்ல தண்ணியில மூழ்கடிச்சு திணறடிச்சு கொலை பண்றது பயங்கரமான ஒரு அழிவு. ஆண்டவர் சொல்றாரு பாத்துடுங்க, என்ன வார்த்தை சொல்றாரு? அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். உங்களை உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற யாரா இருந்தாலும் அவங்கள மடங்கடித்து அவங்க என்ன செய்யறாரு? மடங்கடிக்கிறாரு. அப்படியே அடிச்சு தவிடு பொடியாக மடங்கடிச்சுன்னா அப்படியே சரணடைய செய்கிறாரு. அப்படி மடங்கடித்து உங்களுக்கு விரோதமா எழும்புற என்ன செய்யறாரா? வெட்டுவேன். எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை பாத்தீங்களா? இதே பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, தேவனை அண்டி கொள்ளுகிற பிள்ளைங்க, நீங்க ஏசப்பா பிள்ளைங்கன்னா உங்களுக்கு விரோதமாக நீங்க உண்மையாட்டே ஏசப்பா பிள்ளைகளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு விரோதமா எப்பேற்பட்ட ஜனங்கள் வந்தாலும், அவங்க எந்த அதிகாரத்துல வந்தாலும் யாருமே ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்கு சரியாதான வாசிக்கிறதோ. ஹல்லேலூயா. கேட்டுட்டு இருக்கீங்களா? இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்கள்ட்ட சொல்றேன், உங்களுக்கு எப்பேற்பட்ட சத்துருவா இருந்தாலும், இந்த சத்துரு மட்டும் மாறி போனா, இந்த மனுஷன் மட்டும் என்னை விட்டு அகன்று போனா, இந்த காரியம் ஒண்ணு மட்டும் எனக்கு இந்த காரியத்தை ஒரு ரிலீஃப் ஆகுனா, ஒரு விடுதலை கிடைச்சுனா பயங்கரமா ஆசீர்வாதம் சொல்றீங்களே, உங்களுக்கு விரோதமா எழும்புற எப்பேற்பட்ட ஜனமா இருந்தாலும் அவங்கள மடங்கடிக்கப்பட்டு, எப்படி மடங்கடிக்கிற. ஹல்லேலூயா. வாக்குத்தத்த வசனத்தை நல்லா படிச்சுடுங்க. உங்களுக்கு அதான் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா யாரு வந்தாலும், முப்பது லட்சம் ஜனங்களுக்கு விரோதமா பத்து லட்சம் ஜனங்கள் எழும்பினாலும் நடு கடல்ல தண்ணீர்ல மூழ்கடித்து தேவன் அவரை சங்காரம் பண்றாரு. அதே மாதிரி உங்களுக்கு விரோதமாக, ஏசப்பா பிள்ளைகள் விரோதமாக யாரு நாக்க நீட்டினாலும் சரி, கையை நீட்டினாலும் சரி, அவங்க தலையை உயர்த்தி பிடிச்சாலும் சரி, எங்க எப்ப அடி அவங்களுக்கு விழும் தெரியாது. நம்ம அமைதியா தான் இருப்போம். நீங்க நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு அதிகாலையில் பிரேயர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு விரோதமாக, உங்க ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, தொழிலுக்கு வியாபாரத்துக்கு விரோதமாக, உங்க சந்ததி விரோதமா விரோதமாக எழும்புற அத்தனை ஜனங்களை ஆண்டவர் மடங்கடிக்கிறாரு. ஆண்டவர் மன்னிக்கிற தேவன். நம்ம மன்னிச்சுட்டு சரி ஆண்டவரே இந்த ஜனங்கள் பாவம் அறியாம செஞ்சுட்டாங்க அப்படி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவர் மன்னிச்சிருவாரு. அதனால இந்த நாள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான், இனி என் எதிராளிகளை சுற்றி நெருங்கி இருக்கிறாங்க, என்னுடைய இந்த கேஸ்ல இருந்து ஒரு விடுதலை இல்லை, இந்த வியாதியில இருந்து ஒரு விடுதலை இல்லை, கடன் நெருக்கடி இருந்து விடுதலை இல்லை, எனக்கு என் வாழ்க்கை இனி போராட்டத்துக்கு மேல போராட்டம் தான், நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. நிம்மதி எப்படி சொல்லுவாங்க நிறைய பேரு, ஏதாச்சும் பிராண்டி கடைக்கு போனா சொல்லுவாங்களே குடிகாரலாம், எனக்கு நிம்மதி இல்லாம குடிக்க போறேன். நிம்மதி இல்லைன்னா என்ன? சமாதானம் இல்ல. வீட்டுல போனா சமாதானம் இல்ல, இருக்கிற பிசினஸ் லாஸ், சமாதானம் இல்ல. குடும்பத்துல ஒரு நண்பர், புதிய நண்பர் பழகுறாங்கன்னா அவங்கள சதிக்கிறாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் இப்படி எத்தனையோ காரியம் சொல்லலாம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்காம இருக்கிறாங்க. நிறைய காரியத்துல சமாதான குறைவு, நிம்மதி குறைவு பெற்றோருக்கு இருக்கும், பிள்ளைகள் இருக்கும், தாத்தா இருக்கும், மாமி இருக்கு, மாமியார் இருக்கும், மாமனார் இருக்கும், குடும்பத்தார் இருக்கும். ஆனா உங்களுக்கு ஏசப்பாவை நம்புற உங்களுக்கு விரோதமாக யாரும் கை நீட்டவே முடியாது. எதுக்கும் கலங்காதீங்க. ஹல்லேலூயா. அவர் எல்லா ஜனத்தையும், உங்களுக்கு விரோதமா எழும்புற எல்லா ஜனத்தையும் எல்லா சூழ்நிலையும் மடங்கடித்து விரோதமா எழும்புற என்ன செய்யறாரா? உங்களுக்காக தேவனை அண்டி கொண்டு இருக்கிற உங்களுக்காக ஆண்டவர் எதையும் செய்வார். அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த மாசத்துல, புதிய மாசத்துல ஆண்டவர் புதிய கிருபையினால் நிரப்ப போறாரு. இந்த புதிய மாசத்துல உங்களுக்கு பெரிய அற்புத அடையாளங்கள் செய்ய போறாரு. நீங்க போன் பண்ணி, பிரதர் தேவன் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தாரு, அதை என் வாழ்க்கையில நிறைவேற்றினாரு, நீங்க போன் பண்ணி அடையாள சொல்லுவீங்க. ஹல்லேலூயா. எதுக்கு எனக்கு கவலைப்படாதீங்க. வாக்குத்தத்த வசனத்தை இன்னொரு தடவை கூடி வாசிப்போமா? ஹல்லேலூயா. அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தின்படி உங்க சத்துருக்களை எல்லாம் மடங்கடித்து உங்க போராடுகிற எல்லா சத்துருக்களையும் வெட்டி போட போறாரு. ஹல்லேலூயா. நீ ஆண்டவர் சமுத்திரம் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, இந்த அருமையான வேளையில் ஆண்டவரே, அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன்னு சொன்னீங்கப்பா. இந்த ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புற எல்லா ஜனங்களையும் மடங்கடிப்பீராக, அவர்களையும் மனம் திரும்பி ரட்சிப்பின் அனுபவத்தில் கொண்டு வருவீராக அப்பா.
ஆண்டவர் சத்துருக்களை ஆண்டவரே முப்பது லட்சம் ஜனங்களை காப்பாற்றுவதற்கு பத்து லட்சம் ஜனங்களை தண்ணீரில் மூழ்கி அடித்து சங்காரம் பண்ணின தேவன், அருமையான வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புற எல்லா பிசாசின் தந்திரங்களும் அந்தகாரத்தின் வல்லமைகள் விட விடுதலை கிடைக்க முடியாமல் தவிக்கிற சூழ்நிலைகளை உண்டாக்குற ஆவிகள், வியாதியினாலும் போராட்டத்தினாலும் பிரச்சனைகளாலும் உருவாக்குற ஆவிகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மட்டங்கடிக்கப்படுறார். இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தப்படுறாச்சா. ஆண்டவரே இந்த ஜனங்களை சமாதான சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவரே உயர்த்தி விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.